கடகம் கடகம் அப்படின்னாலே இவர்களுடைய வாழ்க்கையில முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு மூன்று பிரச்சனைகளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவர்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு மாற போகுது உங்களுடைய வாழ்க்கையில நாங்க சொல்றேன் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையுதா இனி வரக்கூடிய காலங்களையாவது சந்தோஷம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்குதா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமான பதில் இங்க கிடைக்க போகுது சரி முதல் பிரச்சனையாக இருக்கக்கூடியது என்னன்னா இந்த கடகராசிக்காரர்களுக்கு இன்னைக்கும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இது சின்ன வயசுல இருந்தே இவர்களுடைய வாழ்க்கையா இருக்கு இவர்கள் எந்த ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டாலும் சரி அது கிடைக்காமலே போயிடும் இது முக்கியமான ஒரு விஷயங்க ஏன்னா ஒருத்தங்க ஒரு பொருள் மேல ஆசைப்பட்டாலும் சரி இல்லை ஒரு வாழ்க்கையில ஒரு வேலையோ இல்லை இதை செய்யணும் அதை செய்யணும் எந்த ஒரு விஷயத்த மேல ஆசைப்பட்டாலும் அது கிடைக்கவே இல்லை கிடைக்காமலே போகுது அப்படின்னா அது எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும் இது சிறு வயசுல இருந்து அப்படின்ற போது மனசுல அது ஒரு வடுவாகவே படிஞ்சிடும் அது ஒரு காயமாகவே உண்டாயிருந்தான் சொல்லணும் சின்ன வயசுல நீங்க ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த சொல்லுங்களேன் நல்லதா இருந்துச்சுன்னா அது நல்லது மிகப்பெரிய நல்லதாக மாறும் அதே இது கெட்டதாக இருந்துச்சுன்னா அந்த கெட்டது ஒருத்தவங்களை அழித்த அளவுக்கு மாற்றி விட்டுரும் அப்படிதாங்க இந்த கடகராசியுடைய வாழ்க்கையும் யாரும் இவர்களுக்கு நல்லதுன்றத செய்யவே முன் வரல இவர்களை கஷ்டப்படுத்துறது காயப்படுத்துறது வேதனைப்படுத்துறது ஏதாவது ஒரு விஷயங்களை பண்ணி பண்ணி தினமும் அழுக வச்சுக்கிட்டு தாங்க இருந்தாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் அழுகாத நாட்களே கிடையாது கடகராசிக்காரர்கள் ஆசைப்பட்ட எதுவுமே நிறைய பேர் சாமி ஏன் நான் அதாவது தப்பு பண்ணிட்டேனா எனக்கு புரியல சாமி நான் நல்லவனாக தான் இருக்கேன் யாரையுமே கெடுத்துட்டு நான் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சது கிடையாது இன்னைக்கு வரைக்கும் யாரையுமே நான் கெடுத்துட்டு வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைச்சதே கிடையாது யாருக்கும் இன்னை நாள் வரைக்குமே பாரமாகவும் இருந்தது கிடையாது மற்றவங்களுடைய வாழ்க்கையில அவங்க சந்தோஷமா இருக்காங்க இவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னு அதை எந்த ஒரு விதத்திலையும் நான் அவங்கள கஷ்டப்படுத்துறதும் இல்லை விருப்பத்தையும் ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணதும் கிடையாது அப்புறம் ஏன் எனக்கு ஏன் ஆசை ஆசைப்பட்டது நடக்க முடியு ஒரு விஷயம் சரி இது ஒரு பக்கத்துல இருந்தாலும் இந்த நாள் வரைக்குமே கடகராசனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இது அப்படி என்னன்னா கடன் பிரச்சனை தான் இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில கடன் அப்படின்ற ஒரு விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையை மொத்தமாக ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிட்டு சொல்லணும் இன்னைக்கு எடுத்துக்கிட்டாலும் இவர்கள் கடன் அந்த பிரச்சனைகளை முடிக்கணும் எப்பயாவது கடனை தீர்த்தணும்னு தினமும் வேலைக்கு போகிறாங்க உழைக்கிறாங்க முயற்சி பண்ணுறாங்க ஆனால் கடைசியில் இவர்கள் கிடைப்பது தோல்விகள் மட்டுமே தாங்க என்ன செஞ்சாலும் சரி எப்படிப்பட்ட விஷயங்களை செஞ்சாலும் சரி ஏதோ ஒரு இடத்துல இவர்கள் ஏதோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்றது இவர்களுக்கு தெரியுது ஆனால் என்னென்னு புரியாம பல நாட்கள் தவிச்சிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள் சில நாட்கள் விடா வாழ்க்கை வாழ்றதே எனக்கு பிடிக்கல வாழணுமா அப்படின்ற மாதிரி பயமும் வந்திருக்குன்னு தாங்க சொல்லணும் முக்கியமா இவர்களுடைய வாழ்க்கையில இந்த செல்வம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத காரணத்தினால நோயினுடைய தாக்கங்கள் உடல்ல அதிகரிக்கும் போதும் அதை சரி செய்ய முடியாத அளவுக்கு தாங்க இவருடைய வாழ்க்கைன்றது இருக்கிறோம் ஒருத்தங்களுடைய உடம்புல நோய் ஒரு தாக்கம் ஏற்படுச்சுன்னா உடனே ஆஸ்பத்திரி போவோம் மருந்து வாங்குவோம் இந்த நாட்டு கடைக்கு போயிட்டு மருந்து வாங்கி டப்பன் போடுவோம் ஆஹ் இது மாதிரி செஞ்சதுக்கு அப்புறமா அதுவும் தீராத போது கடவுள் மேல வாரத்தை போட்டு எல்லாத்தையுமே செய்வோம் இப்படி நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில செல்வம் இல்லைன்றது காரணத்தினால உடல் சார்ந்த நோய் பாதிகளும் அதிகரிச்சிச்சு இப்படி மாறிடுச்சு அப்படின்ற ஒரு வருத்தம் கவலைக்கெல்லாம் இருந்துச்சு இது ரெண்டு பிரச்சனையாச்சா கடைசியா இருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கடினமா உழைப்பீங்க புரியுதுங்களா கடினமா உழைப்பீங்க உங்களுடைய கடின உழைப்பை பார்த்து எல்லாருக்கும் மேய் சிலுத்துக்கு இது இப்படி கஷ்டப்படுற உழைக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பாராட்டக்கூடிய நபராக இருப்பீங்க ஆனா அதுல என்ன பிரச்சனைனா நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சு எல்லார் முன்பும் பாராட்டுகளையும் நல்லதையும் பெற்றாலும் மத்த எல்லா விஷயத்திலையுமே உங்களை தாங்க சொல்லணும் இப்ப ஒரு சம்பள உயர்வு கிடைக்கும் அப்படின்னா உங்களுக்கு பதிலாக உங்க கூட இருக்கக்கூடிய அப்படி கிடைச்சு இப்ப ச ப்ரொமோஷனே கிடைக்கினாலும் நீங்க வாங்க வேண்டிய இடத்துல வேறொருத்தவங்க வாங்குவாங்க இது நம்ம தாண்ட எல்லா விஷயத்தையும் நல்லாவே வேலை பார்த்திருக்கோம் அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு மட்டும் எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்கின்ற ஒரு வருத்தம் இருந்து இருக்கும் அளவுக்கு யாருமே வேலை பார்க்க மாட்டாங்கன்னு மாட்டாங்கன்றாங்க சொல்லணும் கடகராசிக்காரர்கள் ஒரு எப்படி சொல்றது இவங்க ஒரு வேலைக்கு போறாங்க எடுத்துக்காட்டுக்காக ஒரு வேலைக்கு சொல்றேன் எப்படி வேலை இப்போ இவங்க ஒரு சமையல்காரங்களா இருக்காங்க சரிங்களா அங்க சமையல் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு விரலை வெட்டிக்கிட்டாங்க கையில வெட்டிக்கிட்டாங்க இந்த கை வெட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா அதுல ஒரு பேண்டேஜோ அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கட்டு போட்டுட்டு வந்து டக்குன்னு வேலை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க எனக்கு கையில அடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு மூலைய போய் உட்கார்றதுதான் கிடையாது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி தன்னை பொறுப்பு எடுத்துக்காம தன்னுடைய குடும்பத்துக்காக உழைக்கக்கூடிய அவர்கள்லாம் அது இந்த கடகராசிக்காரன் தான் இவர்கள் ஒன்னும் இன்னைக்கு வேலை போலங்க சரியாக படிக்க முடியாமல் அப்போ வேலைக்கு போக ஆரம்பித்தாங்க இன்னும் வரைக்கும் ஓடிக்கிட்டு தான் இருப்பாங்க இப்படிப்பட்ட நபர்கள் தான் இந்த கடைகளை இது ஆமாவா இல்லைன்றதான் நீங்கள் சொல்லுங்க இப்போ வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் உண்மையாகவே இருந்துச்சுன்னா இதுக்கப்புறம் நடக்கக்கூடியது இதுதான் அது என்னன்றதை பார்க்கலாம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கணுன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அழைத்து தகவல்களும் உங்களுக்கு போட்டு விஷயம் வந்து கொண்டிருக்கோம் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கடகராசிக்கார நண்பர்களை இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலைகளாகவும் மிகப்பெரிய பிரச்சனையாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தாங்க அதை தான் மாறக்கணும் அப்படி என்னன்னு வச்சிக்கிறீங்களா உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் பல நாட்களாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒன்று தான் அது ஒரு நல்ல வேலைக்கு போயிட்டா போதும் சாமி மற்ற பிரச்சனைனாலாம் ரொம்ப எளிமையாக அசித்துருவேன் என்னுடைய குடும்பத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்துருவேன் இந்த கடன் சம்பந்த விஷயங்களாலதான் ஒரு வேலை இல்லை அப்படின்றதுனால எல்லா பிரச்சனையும் எனக்கு மிகப்பெரிய ஒரு பாரமாவே இருக்குது ஒரு நல்ல வேலை கிடைச்சா போதும் சாமின்னு கவலைப்பட்டீங்களா அப்படிப்பட்ட இந்த கடகாட்சினுடைய வாழ்க்கையில வேலை இல்லாம கூட நீங்க கஷ்டப்பட்டு திடீர்னு வேலை போயிடும் நீங்க வேலை பார்த்துக்கிட்ட நேரத்தில் என்னடா இது எப்படி வேலை விட்டு அனுப்பிட்டாங்க ஒரு வருத்தத்தினாலும் கவலையினாலும் நீங்க ரொம்ப நாள் கூட கஷ்டப்பட்டுருக்கீங்க அப்படிப்பட்ட வேலைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து தீர்க்கக்கூடிய நாளாக இனி வரக்கூடிய குறுகிய காலங்கள்ல உங்களுக்கு அமையும் அது மட்டும் இல்லைங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லைதான் உங்களுடைய வாழ்க்கையில தீர்ற மாதிரி தீர்றதுன்னு வச்சுக்கிட்டாலும் இனி வரக்கூடிய காலங்கள்ல முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கக்கூடியதுதான் இந்த நோய் நோயினால நீங்க படாத பாடுபட்டுட்டீங்க முக்கியமா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட் இதுல எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பாதிப்பை பார்த்துட்டீங்க சின்னதா அடிபட்டிருக்கும்னு நினைச்சீங்க ஆனா உங்களுடைய வாழ்க்கையில அது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துருச்சு இந்த நாள் வரைக்குமே நோயினுடைய தாக்கம் என்பது கடகராசிக்காரர்களுக்கு பெருசாக இருந்துகிட்டே தாங்க இருக்கு என்னதான் இவர்கள் கஷ்டப்பட்டு கடினமாக உழைச்சாலும் என்னதான் இவர்கள் நடதையை யோசிச்சாலும் நல்லதை செஞ்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் இந்த நோய் பிரச்சனை நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்தபடியா இல்லை நாளுக்கு நாள் அது அதிகரிச்சமாகவே இருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் எனக்கு வந்து சிக்கிக்கிட்டேனே கடவுளே அப்படின்னு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டீங்க இந்த கடகராசிக்கார்கள் உங்களுக்காகவே இனி குறுகிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கடன் சார்ந்த விஷயங்களாலையும் நோய் சார்ந்த விஷயங்களாலும் பாதிக்கப்பட்டிருக்கீங்களே அதற்கான முற்றுப்புழுவை கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களில் இருக்க போகுது இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த நோயினுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கள் வெளிவர முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டீங்கள்ல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுடைய வாழ்க்கையினால் கடன் பிரச்சனையும் சரி நோயினுடைய பிரச்சனைகளும் சரி நீங்கள் ஆரம்பிக்கும் உங்களுடைய பீவைகள் சரியா படிக்க முடிக்காங்களே நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன் அவங்களுக்காக தான் உழைக்கிறேன் ஆனால் நான் சொல் பேச்சை கேட்க மாட்டேறாங்க அவங்க அவங்களுக்கு வேறு ஏதோ தேவைப்படுற போல நான் செய்ய வைக்கணுன்ற போல நினச்சி என்னை என்கிட்ட பேச மாட்டேறாங்க அன்பு காமிக்க மாட்டுறாங்க என் மேலே எப்பவுமே கோவப்பட்டுக்கிட்டே இருக்காங்கன்னு இவர்கள் அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் அது பெரிய பிரச்சனையாக தான் இருக்குதுங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீரக்கூடிய காலங்களாக நீ வரக்கூடிய காலங்கள் இருக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஆசையை கூட வச்சுக்கலாம் அது இனி வரக்கூடிய காலங்களில் தீரும் உங்க வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் அன்பையும் ஆசத்தையும் எங்க போயிருங்க உங்களுடைய பிள்ளைகள் எது சரி எது தப்புன்றத புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துப்பாங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்க பிள்ளைகள் சில தவறுகளை செஞ்சிருக்கலாம் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய பிள்ளைகள் இதை செய்யலாமா வேணாமா இதை செஞ்சா பிரச்சனை அப்படின்றத எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு சரியான பாதையில செல்ல ஆரம்பிப்பாங்க உங்க பிள்ளைகள் போறத பார்த்து உங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம் இருக்குதுங்க இது நாள் வரைக்கும் கிடைக்காத சந்தோஷங்களும் சரி அதற்கான மாற்றங்களையும் சரி நீ வரக்கூடிய காலங்களில் நீங்க பாருங்க பொழுதனைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கீங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில சில காலங்களாவே எடா இது வாழ்க்கை இப்படி போகுது அப்படின்ற ஒரு ஒரு கஷ்டம் என்பது உங்களுடைய மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருந்துச்சு பொழுதனைக்கும் அதனால நீங்க நினைச்சு நினைச்சு வருந்தி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க அந்த ஒரு கஷ்டம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில அந்த கஷ்டம் என்பது எப்படின்னா பணமா இருக்கலாம் இல்ல தொழிலா இருக்கலாம் வேலையா இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயத்த நினைச்சு இங்க பயங்கரமா யோசிச்சு பல நாட்கள் தூங்காமல் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படிப்பட்ட கஷ்டத்துலேருந்து விடுபட்டு வரக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் இப்ப வரைக்கும் நீங்க ஆசைப்பட்டீங்கள்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்தா எனக்கு போதும் இதுக்கு மேல எனக்கு என்ன சந்தோஷம் இருக்க போகுது அப்படிப்பட்ட சந்தோஷம் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் தோல்விகள் எல்லாத்தையுமே ஓரம் வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்க போறீங்க நீங்கள் இனி யாராலையும் உங்களை வீழ்த்தவும் முடியாது உங்களை கஷ்டப்படுத்திட்டு மேலே வரவும் முடியாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக அமையும் அமையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு கடகராசினுடைய வாழ்க்கையில இத்தனை ஜென்மங்களாக இந்த வாழ்க்கை வாழ்ந்தா போகுதுன்னு நினைச்சாங்களா அப்படிப்பட்ட ஒரு விஷயமும் மாறும் உங்களை பித்திருக்குரிய ஆசிர்வாதமும் கிடைக்கும் உங்களுடைய வீட்டினுடைய கஷ்டங்கள் தீரக்கூடிய காலங்களாக நீக்கப்போகுது எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் எங்கே கவனப்படாதீங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எதிர்பார்த்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் நீங்கள் சந்திப்பீங்க இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்துச்சு இல்லை இனி